ஜெய் சாய்ராம். நம்ம இங்கே பார்க்க இருப்பது Runa vimochana ஷிரடி சாய்பாபா தியான குடியில் அரைக்காசு காளியம்மன். இந்த அரைக்காசு காளியம்மன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த அம்பாளுடைய திருக்கோவில் இருக்கு. அடுத்து திருக்கோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நூத்தி எட்டு அம்மன்கள் வைத்து நூத்தி எட்டாவது Amman அமர்ந்திருக்கக்கூடிய ரத்தினமங்கலத்துல தான் அம்பாளுடைய திருக்கோலம் உள்ளது. இங்க இருக்க அரைக்காசு காளியம்மன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் பாபா வச்சு ஒரு ஒன்றரை வருடம் கழித்து எங்க ஒரு பக்தருடைய கனவுல இங்க அந்த இடத்துல அந்த அம்பாள் வந்து வீட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க அப்ப கூட அந்த அம்பாள் வைக்கல. பாபாவுடைய ஆலயம் வேலை தொடங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நாங்க புதுக்கோட்டைக்கு போயிருந்தோம். போயிருக்கும் போது இந்த அம்பாளை வணங்கினோம். வணங்கும் போது அங்கிருந்த ஒரு பக்தர், அது யாருன்னு தெரியல, அவங்க வந்து இந்த அம்பாளை உன்னுடைய இடத்துல நீ வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்தது. அதன் பேரில் தான் இந்த இடத்துல அரைக்காசு காளியம்மன் வச்சிருக்கோம். இந்த அம்பாளுடைய பிரார்த்தனை வேண்டுதல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அம்பாளுக்கு வந்து நமக்கு காணாம போன பொருளா இருந்தாலும் சரி, இழந்த சொத்துக்களா இருந்தாலும் சரி, இழந்த அத்தனை பொருட்களையும் மீட்டு தருவது மட்டுமல்லாம இங்க அமர்ந்து குழந்தை வரத்தையும் மற்றும் கேட்பவருக்கு கேட்டும் வரங்களை அளிக்கக்கூடிய அம்பாலா திகழ்ந்துட்டு இருக்கா. இவளுக்கு வந்து வெல்லம் வைத்து பூஜிக்க வேண்டும். அதுதான் இந்த இடத்துல வந்து மிகவும் சிறப்பு. ஒரு பொருள் தொலைந்து போனாலோ இல்லது ஒரு ஒரு பொருளை இழந்தாலோ பணத்தை இழந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம இழந்திருக்கோம், அது திரும்ப கிடைக்கணும் அப்படின்னாக்கா இந்த அம்பாளுக்கு வந்து வெல்லம் கொண்டாந்து வைத்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தாலே நமக்கு அத்தனையுமே கிடைத்துவிடும். நன்றி.